தினம் ஒரு நிமிடம் திருக்குரானுடன் அத்தியாயம் 13 வசனம் 22. அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் இரட்சகனின் திருமுகத்தை கருதி எத்தகைய இன்னலையும் பொறுமையுடன் சகித்துக் கொள்வார்கள், தொழுகையையும் நிறைவேற்றுவார்கள். நீங்க நமக்கு வாழ்க்கையில நிறைய சிரமம் இருக்கு, சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு, சோதனை இருக்கு, நோவினை இருக்கு, தாங்க முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் எல்லாருக்குமே வரும். இது இல்லாம யாருமே கடந்து வந்துட முடியாது. அவங்க எதுக்காக அதை பொறுத்துப்பாங்க அப்படின்னா, தன்னுடைய இரட்சகத்தின் திருமுகத்தை கருதி. நம்முடைய இரட்சகனின் திருமுகத்தை இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோமா? இல்லையே. திருமுகத்தை கருதி எப்படி இத்தனை சோதனையும் தாங்கிக்க முடியும் அப்படின்னா, நாம் என்னைக்காவது ஒரு நாள் பார்க்க போறோம் இல்லையா? எப்படியும் ஒரு நாள் இந்த பூமியிலிருந்து மரணிச்சு நம்ம இறைவனுடைய திருமுகத்தை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும் இல்லையா? அதை கருதி எல்லா சோதனையும் நோவினையும் அவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள், தொழுகையை நிறைவேற்றுவார்கள். சோதனை வரும்போது, துக்கம் வரும்போது, டென்ஷன் ஆகும்போது, கவலையா இருக்கும்போது, அழுதுகிட்டே இருக்கும்போது முசலாவை விரிச்சு தொழுகிறதுக்கு பல பேருக்கு வராது. மனித உளவியல் அப்படித்தான் இல்லையா? ஆனா சோதனையை தாங்கி கொண்டதும் இல்லாம அல்லாஹ்வை நம்ம பார்க்க போறோம், அவனுடைய திருமுகத்துக்காக இதை நம்ம தாங்கிக்கிறோம் அப்படின்னு இல்லாம நேர்வழியில் நின்று அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவார்கள் அப்படின்னா, அந்த நோவினையினால அவங்க டைவர்ட் ஆகி டீவியேட் ஆகி வேற நெகட்டிவான விஷயத்தை நோக்கி போகாம தொழுகையின் வழியாக நன்மையின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம் தங்களை வலிமைப்படுத்திக் கொள்வார்கள். இறைவன் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.